ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைய வரவு மீன் வகைகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன் வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். இன்றைக்கி எல்லாமே சூப்பர் சூப்பர் மீனாக வந்திருக்கு நண்பர்களே. பொன்ன சூப்பாறை வந்திருக்கு, மஞ்சக்கிளி நகர லேனா பாறை சூப்பராக இருக்கும் லேனா பாறை. அடுத்து வந்து பஞ்சு செம்மீன் வந்திருக்கு, நல்லாயிருக்கும். அடுத்து அயிலை அயிலை வந்திருக்கு, புறா மீன் வந்திருக்கு, விலை மீன் வந்திருக்கு, வெலை மீன் வந்திருக்கு. அடுத்து கோழி மீன், சீலாக்கு கோழி மீன்டுவாங்க, இது நல்லாயிருக்கும். அடுத்து நெய் மீன் பெருசு வந்திருக்கு நண்பர்களே. அடுத்து பாறை, தேங்காய் பாறை வந்திருக்கு. வாவல் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் வாவல் பாம்ப்ரெட். ஒரு மீன் வந்து ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வரும் பாம்ப்ரெட் வாவல் வந்திருக்கு. செப்புனி வந்திருக்கு, வட்டப்பாறை வந்திருக்கு, வட்டப்பாறை வந்திருக்கு, நண்டு வந்திருக்கு நண்பர்களே. ஸ்பெஷலே இன்றைக்கி வாவல் தான், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு வாவல். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் வாவல். அடுத்து பேரட் ஃபிஷ் கிளி மீன் வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள் அவ்வளோ நண்பர்களே. மீன் வேண்டுறவங்க நம்மகிட்ட வந்து வாங்கிக்கோங்க. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you நண்பர்களே.